என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே. தென்றல் என்னை தீண்டினால் சேலை தீண்டும் ஞாபகம், சின்ன பூக்கள் பார்க்கையில் தேகம் பார்த்த ஞாபகம், வெள்ளி ஓடை பேசினால் சொன்ன வார்த்தை ஞாபகம், மேகம் ரெண்டும் சேர்கையில் மோகம் கொண்ட ஞாபகம், வாயில்லாமல் போனால் வார்த்தை இல்லை பெண்ணே, நீ இல்லாமல் போனால் வாழ்க்கை இல்லை கண்ணே, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல்.
ஷாலு இன்னுமா அழுகைய முடிக்கல, என்ன அழுந்துகிட்டு இருக்கீங்க? ஷாலு அழுகாதீங்க ஷாலு.
நான் என் சாமை விட்டு தூரம் போறேன்னா எப்படி அழுகாம இருக்கிறது? என்னோட லைஃப் இப்பதான் சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சேன், அதுவும் முடியாதுல. பாக்குற தூரத்துல இருந்தா கூட பரவாயில்ல, நான் சந்தோஷமா இருந்திருப்பேன். பார்க்க முடியாத நிலைமைன்னு வரும்போது நான் என்ன பண்ணுவேன்?
சரி ஓகே ஷாலு, அழுகாதீங்க. சாம் அங்க பத்திரமா இருப்பாங்க, நீங்க அழுகாதீங்க. அவர் அங்க பத்திரமா தான் இருப்பாங்க, நீங்க அழுகிறத முதல்ல நிப்பாட்டுங்க.
இல்ல சஞ்சு, என்னால முடியல சஞ்சு. எவ்வளவுதான் நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் என்னால முடியல. அது ஏனோ எனக்கு தெரியல. எனக்கு என் சாம் கூட தான் இருக்கணும், சாம் கூட தான் வாழணும். இப்பதான் எங்க வாழ்க்கையில சந்தோஷமாவே நடந்துச்சு. அதுக்கப்புறமே நாங்க பிரிஞ்சு போறோம்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு சஞ்சு. நான் சாம் கூட வாழணும்னாலும் பரவாயில்ல, அவனை பார்த்துட்டு இருந்தாலே நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் சஞ்சு.
சரி ஓகேங்க, கவலைப்படாதீங்க. ஏறினதுல இருந்து நீங்க அழுந்துட்டு தான் இருக்கீங்க. சாம் உங்களை சந்தோஷமா தானே வழி அனுப்பிச்சு விட்டாங்க.
இல்ல சஞ்சு, அவனுக்குள்ளேயே இப்ப அழுந்துட்டு இருப்பான். அவன் வெளியில காட்டிக்கல, அவ்வளவுதான் சஞ்சு. அவன் எப்ப பார்த்தாலும் அவனோட கஷ்டத்தை வெளியில காட்டவே மாட்டான் சஞ்சு. எப்போதுமே அவன் கஷ்டத்தை வெளியில சொல்லவே மாட்டான் சஞ்சு. அவன் என்னை விட ரொம்ப மிஸ் பண்ணுவான் சஞ்சு. இப்ப கூட எனக்காக மட்டும்தான் அவன் சிரிச்சிட்டு இருந்தானே தவிர வேற எதுவும் இல்ல சஞ்சு. நான் அவனை பார்த்து உடையக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம்னா என் முன்னாடி தான் வந்து அழுகுவான்.
சரி ஓகேங்க, ரொம்ப அழுந்துட்டு இருக்காதீங்க. சாம் சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க, அவளை அழுக விடக்கூடாது. நீங்க அழுந்துட்டு இருக்கீங்க.
எப்படி சஞ்சு என்னால முடியும்? நீங்களே சொல்லுங்க. எனக்கு ஒரு கஷ்டம்னா நான் போய் அழுகிறது அவன் கிட்ட தான். அவனுக்கு ஒரு கஷ்டம்னா என் முன்னாடி தான் அழுகுவான். எனக்கு அவன் தோல்ல சாயிற வரைக்கும் எனக்கு நிம்மதியாவே இருக்காது சஞ்சு. இப்ப நான் எங்கன்னு சாய்வேன், எனக்கு முடியல சஞ்சு.
சரி சரி, இப்ப ரெண்டு பேரும் உட்காந்து அழுகிறதுக்கு விடுங்க. எனக்கு என்னமோ சாம் அழுகிற மாதிரி தெரியல, நீங்க தான் ஓவரா அழுகிறீங்களோன்னு தோணுது.
உங்க அக்கா கூப்பிட்டுட்டே இருக்காங்க சாம்.
இல்ல திவ்யா, என்னால ஷாலுவை பார்க்க முடியாதுல இதுக்கு மேல. ஆள முன்னாடி தைரியமா இருந்தேன், நான் இப்ப என்னால தைரியம் வரமாட்டேங்குது. எனக்கே தெரியாம கண்ணுல இருந்து கண்ணீர் வருது திவ்யா.
ஐயோ சாம், இப்படி அழுகாதீங்க சாம். நீங்க ரொம்ப உடஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் சாம். ஸோ நான் ஸ்டார்டிங்கே சொன்னல சாம், இப்போ ஃப்ளைட் ஏறி போயிட்டாங்க, எதுவும் பண்ண முடியாது சாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்ன வரைக்கும் ஷாலுவை பிரிஞ்சதில்லைன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் ரெண்டு பேர்த்தோட அன்பு என்னமோ நிறையா இருக்குன்னு தெரியுது சாம்.
இன்ன வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது இல்லைன்னு நினைக்கிறேன் சாம்.
ஏன்னு தெரியல திவ்யா, என்னை விட்டு ஷாலு பிரியும் போது தள்ளி போகும்போது தான் என் கண்ணீர் வருது. எதுக்குடா இந்த செகண்ட் நம்ம இன்னமும் இருக்கோன்னு தோணுது திவ்யா.
ஐயோ சாம், லூசுத்தனமா பேசிட்டு இருக்காதீங்க சாம்.
சத்தியமா சொல்ற திவ்யா, எதுக்கு இந்த நிமிஷம் வாழ்றேன்னு எனக்கே தோணுது. உலகத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் தாங்கிருவேன் நினைக்கிறேன். ஆனா என்னால ஷாலு விட்டுட்டு போறதை என்னால தாங்க முடியல திவ்யா. நான் லவ் பண்ணது வேணா ஒரு வருஷமா இருக்கலாம் திவ்யா, அந்த ஒரு வருஷத்துல அவ என்னை பிரிஞ்சதே கிடையாது. நான் அவ மேல வச்ச உண்மையான அன்பு, அவ என் மேல வச்ச உண்மையான அன்பு தான் இந்த கண்ணீருக்கு காரணம்னு நினைக்கிறேன் திவ்யா.
சாம், ஷாலு வேலைக்கு தான் போயிருக்காங்க. நீங்கள் இவ்வளோ உடையிற அளவுக்கு அவங்க எங்கேயும் போல வேலைக்கு தான் போயிருக்காங்க. நீங்கள் அழுகாதீங்க. நீங்கள் இவ்வளோ அழுகுவீங்கன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்கள அமுச்சு விட்ருக்க தேவையில்ல சாம். அவங்க வேலைக்கு தான் போயிருக்காங்க, அழுகாதீங்க சாம்.
அது என் மனசு கேட்க மாட்டேங்குதே திவ்யா. நான் எவ்வளவோ போறதுக்கிட்ட ஆனாலும் கேட்க மாட்டேங்குது திவ்யா. இந்த உலகத்துல ஷாலு இல்லாத அந்த செகண்ட் நானும் இல்ல திவ்யா. இவ்ளோ பிரச்சனை இருந்துமே நான் தைரியமா இருந்ததுக்கு காரணம் என் ஷாலுன்னு தான் நினைக்கிறேன். அவ இருந்தனால மட்டும்தான் நான் தைரியமா இருந்தேன். ஆனா இப்போ அந்த தைரியம் எனக்கு வர மாட்டேங்குது திவ்யா.
சாம் ஓகே ஓகே, நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டில் போயிட்டு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். ஷாலுக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க பிரிஞ்சு போனால் எவ்வளோ வருத்தம்னு எனக்கு தெரியும் சாம். அதை நீங்கள் வருத்தப்படுறீங்க நல்லாவே தெரியுது சாம். அதில் அவங்க வச்ச அன்பு எவ்வளோ அளவுக்கு இருக்கும்னு எனக்கு இப்போ தெரியுது சாம். அதான் ஷாலு ஏன் உங்களை இன்னமும் நம்பிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு இப்போ புரியுது சாம். சரி வாங்க சாம், வீட்டுக்கு போகலாம்.
ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்.
ஆ ஓகே சாம், நீங்கள் போங்க. எனக்கு புரியுது உங்கள் வழி என்னென்னு. தயவு செஞ்சு அழுகாதீங்க சாம். எனக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் நிற்கிறீங்க. நீங்கள் அழுந்துட்டு இருக்கிறது என்னால் பார்க்க முடியல சாம்.
சரி ஓகே திவ்யா, வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
ஐயோ எங்கே போனாருன்னு தெரியலையே. சரி ஓகே, நம்ம சஞ்சுக்கு கால் பண்ணுவோம். இப்போ புரியுது சாம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் அவங்க ஏன் உங்களை நம்பினாங்கன்னு, உங்களை விட்டு ஏன் பிரியலன்னு இன்னமும் புரிஞ்சிருச்சு சாம். பல நாள் கேள்விக்கு இன்னைக்கு எனக்கு பதில் கிடைச்சிருச்சு சாம். உங்களோட உண்மையான அன்பு என்னைக்குமே மாறாது சாம். அதை அவங்க நல்லா புரிஞ்சிருக்கனால தான் உங்களை இன்னமும் நம்புனாங்க சாம். அவங்கள கைவிட்டுறாதீங்க சாம். எனக்கு இந்த அன்பு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சாம். ஒருத்தவங்கனால லவ் பண்ணும் போதே இவ்வளோ அன்பு வச்சிருக்க முடியுமான்னு. ஆனா உங்ககிட்ட அந்த அன்பு ஜாஸ்தியா இருக்குன்னு தெரியுது சாம். ரெண்டு பேரும் அவ்வளோ லவ் பண்றீங்க. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் சாம். என்னாலேயே பிரச்சனை வந்துச்சு, என்னாலேயே கண்டிப்பா நான் தீர்த்து வைப்பேன் சாம். நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா இருப்பீங்க சாம்.
சாம் தானே பிரிஞ்சிருக்கீங்க, ஏன் இவ்வளோ அழுகுறீங்க? அழுகாதீங்க. ஒன்லி டூ இயர்ஸ் தானே, அதெல்லாம் கடந்து போயிடலாம்.
நீங்க அவ்வளோ ஈஸியா சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல. ஒரு குழந்தை தன்னோட அம்மா கிட்ட இருந்து பிரிஞ்சா எவ்வளவு வலிக்குமோ அதே மாதிரி தான் எனக்கு வலிக்குது. என்னன்னு எனக்கே தெரியல சஞ்சு. சாம விட்டு பிரிஞ்சு இருக்க முடியலையோன்னு தோணுது. யாரு கால் சஞ்சு?
திவ்யா தான் கால் பண்றாங்க.
ஹலோ சஞ்சு.
ஆ சொல்லு திவ்யா.
சஞ்சு, இங்க சாம் என்னென்னமோ பேசுறாரு, அவ்வளோ அழுகுறாரு சஞ்சு.
என்ன சொல்ற?
ஃபேமிலி முன்னாடியே உட்காந்து அழுகுறாங்க. ஏன் இப்படி அழுகுறாங்கன்னு கேட்டா என்னால ஒரு நிமிஷம் கூட ஷாலு பிரிஞ்சு இருக்க முடியலங்கிறாங்க. சிரிச்சு தானே வழி அமுச்சு விட்டீங்கன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல அழுகுறாரு. நான் ஏன் உயிரோட இருக்கேன்லாம் கேக்குறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. திவ்யா, ஷாலு.
அவர் இப்ப எங்க எங்கன்னு தெரியல, நான் தனியா இருக்கணும்னு கிளம்புனாரு. நீங்க எங்க இருக்கீங்க? ஏர்போர்ட்ல தான் எல்லாரும் இருக்கோம் ஷாலு. ரொம்ப அழுகுறானா சாம்? ஆமா ஷாலு, ரொம்ப அழுந்துட்டாங்க. ஏன்னு கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அவன் என் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கா திவ்யா. அவன் முன்னாடி அழுந்துட்டான், அவன் என் முன்னாடி அழுக கூடாதுன்னு தான் அவ்வளவு நேரம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பான். அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் திவ்யா. என்ன ஒரு அம்மா மாதிரி அவன் பாத்துக்குவான் திவ்யா. அவனை பிரிஞ்சு போறதுக்கு எனக்கும் விருப்பம் இல்ல, அவனுக்கும் விருப்பம் இல்ல. அதனாலதான் சாம் உடஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஷாலு என்னென்னமோ பேசுறாங்க, இப்ப என்ன பண்றது? இப்ப வேற அவங்கள காணோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க அக்கா கிட்ட போய் பாருங்க. அக்கா கிட்டயா? ஷாலு இருக்கவே பிடிக்கல, நான் தனியா இருக்கணும்னு தான் சொன்னாங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க போய் அவங்க அக்கா கிட்ட பாருங்க. என்னை விட்டு அவ்வளோ சீக்கிரம் அவன் போகணும்னு முடிவெடுக்க மாட்டான். நீங்க போய் அவங்க அக்கா கிட்ட பாருங்க, இருப்பாங்க. உண்மையாலுமே வா ஷாலு, நீங்க போங்க, போயிட்டு எனக்கு அப்புறமா கால் பண்ணுங்க. ஓகே ஷாலு.
ஓகே திவ்யா, நான் அப்புறமா கால் பண்றேன். என்ன சொல்ல இப்படி சொல்லிட்டீங்க? அவன் எப்படியோ பேசிட்டு போயிருக்கான்.
அவ்வளோ முடிவெல்லாம் என்னை விட்டுட்டு போகணும்னு அவன் நினைக்க மாட்டான். முன்னாடி அழுந்துட்டதுக்கு அப்புறம் போறது அவங்க அக்கா மடியில மட்டும்தான். அவனுக்கு ஆறுதல்னா அவனோட ஃபேமிலி மட்டும்தான். எனக்கு நல்லாவே தெரியும் சஞ்சு. ஆல்மோஸ்ட் அவங்க அக்கா கிட்ட அழுக கூடாதுன்னு தான் பாப்பா. சின்ன வயசுல இருந்து அக்கா தான் உங்களை அம்மா மாதிரி வளர்த்தாங்க. இப்ப தேடி போறது அவங்களா தான் இருக்கும். எனக்கு நல்லாவே தெரியும் சஞ்சு. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட்டுட்டு போகணும்னு சாம் நினைக்க மாட்டான். வார்த்தையில சொல்லுவானே தவிர மனசுக்குள்ள நினைக்க மாட்டான். ஏன்னா அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ சொல்றீங்களே, சப்போஸ் அவங்க அக்கா கிட்ட இல்லைனா?
இல்ல இல்ல எனக்கு நல்லாவே தெரியும் சஞ்சு. கண்டிப்பா அவன் அக்கா கிட்ட தான் இருப்பான். அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி ஓகேங்க.
ஏ உங்களுக்கெல்லாம் காலே வலிக்கலையா? அவன் போயிட்டான், அப்புறமா ஏன் இங்க நிக்கிறீங்க? சூர்யா என்னாச்சு, நீயே சோகமா இருக்க? அப்புறம் அவகிட்ட கால் பேசும்போது இப்படி சோகமா பேசினா அப்ப அவ அழுந்துட்டு தான் இருப்பா. கன்ஃபியூஷன்ல இருக்க, நீங்களே இப்படி நின்னுட்டு இருக்கீங்க?
மேடமுக்கு அப்படி என்ன கன்ஃபியூஷன்?
இல்ல ஜோ, சாம் ஷாலுக்கு நடுவுல என்னமோ இருக்குடா. சாமுக்கும் திவ்யாவுக்கும் நடுவுல ஏதோ பிரச்சனை போகுது. ஆனா என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தான்டா தெரியல. ஆனா ஏதோ இருக்கு. ஏன் சாம் இவ்ளோ அழுகுறான்? எனக்கு ஒண்ணுமே புரியலடா. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மள விட்டு விலகுனா தானே நம்ம அழுகுவோம். இப்ப சூர்யா அழுகுறானா அவளோட ஃப்ரெண்ட் போறான்னு சொல்லிட்டு அழுகுறான்ல. இத்தனைக்கும் ஷாலு ஏன் உன்னை பிரிஞ்சு போறதுல எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லணும். அவங்களுக்குள்ள என்னமோ இருக்கு நமக்கு தெரியாமலே. முக்கியமா சூர்யாக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறான். நீ என்ன லூசா, ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி யோசிக்கிற?
கயல், நீங்க யோசிக்கிறது கரெக்டாவும் இருக்கலாம்ல. பட் எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எனக்கு எந்த விஷயமும் தெரியாது.
ஆமா சாம் திவ்யா எங்க? உங்க அப்பவே கிளம்புனாங்கக்கா.
எனக்கே முழுசா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ஷாலு அப்பவே சொன்னா என்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறேன்னு சொல்லி என்னன்னு எனக்கே தெரியல.
டேய் பிரச்சனைன்னு இருந்தா சொன்னாதானே பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். சொல்ல முடியாத பிரச்சனையா இருந்தா எப்படிக்கா சொல்லுவாங்க?
அதான் நீ வீட்ல எதையோ நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கா, நான் என்கிட்ட சொல்றது இல்லைல்ல, அது மாதிரிதான்.
ஏய் வாய மூடு, நான் என்னமோ பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்,
அது இத்து போன மூளையே இல்லாம கனவுல வந்துச்சுன்னு சொன்னது அதுவா?
அதுதான் உண்மை. கிளம்பு. ஏ நானே என் தம்பியை நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கேன், நீ என்ன கன்ஃபியூஷன் பண்ற? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்படி சாமனுக்கு என்னதான் பிரச்சனையா இருக்கும்? அதுதான் அஞ்சலி எனக்குமே எதுவுமே புரியல.
அவ அழுகிறத பார்த்தா எனக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. சாம் இப்படி அழுது நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் அவ போனதுக்கு அப்புறம் எவ்வளவு அழுகுறா. எனக்கு சாம் மேல ஒரு டவுட் இருக்கு. சாம் ஷாலு மேல வச்சிருக்க அதே பாசம் இன்னமும் இருக்கு. ஷாலுக்கு இருக்குன்னா விட்டுடலாம், பட் சாமுக்கு ஏன் இன்னும் இருக்கணும்? அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்கு மட்டும்தான் அவன் கல்யாணம் பண்ணான். இப்படியெல்லாம் அழுந்த ஷாலு மனசுக்குள்ள இன்னமும் தூண்டும் தானே அவன் யோசிப்பான். வழியை அமுச்சு விடும் போது ஹாப்பியா தானே அமுச்சு விட்டான். அப்படி ஃப்ரெண்டா இருந்தா கூட சூர்யா மாதிரி அழுந்திருந்தா நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். அவனுக்கு அவன் உயிரே விட்டு போன மாதிரி அழுகுறான். அதுதான் எனக்கு என்னன்னு தெரியல.
நம்ம ஏர்போர்ட்லயே டென்ட் போட்டு உட்காந்துடலாமா? எதுக்கு லூசுத்தனமா புலம்பிக்கிட்டே இருக்க?
அவனுக்கு நான் அக்கா ஞாபகம் வச்சுக்கோ. அவனுக்கு ஒரு பிரச்சனைனா இப்படிதான் யோசிப்பேன். இன்னொரு அம்மாவா இருந்து நான் யோசிச்சு அவனுக்கு கரெக்டான வழியை தான் கொடுக்கணும்.
சரி ஓகே, நீ இப்படி உட்காந்து யோசிச்சா மட்டும் எல்லாம் மைண்ட்ல வந்துரும் நினைச்சிட்டு இருக்கியா? அவன் வீட்டுக்கு கிளம்பி பத்து நிமிஷம் ஆச்சு, நீ தானே வீட்டுக்கு கிளம்பல. நீ யோசிச்சா மட்டும் உன் மைண்ட்குள்ள எல்லாம் வந்துரும்னு நினைக்கிறியோ? உன் பிரச்சனையும் உன்னால கிழிக்க முடியாது. இதுல நீ சாமோட பிரச்சனையை எடுத்து நடத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்க.
டேய் சும்மா இருந்து ஏதாவது சொல்லிடுவேன். அஞ்சலி உன் மாமாவை சும்மா இருக்க சொல்லிடு, என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க வேணாம்னு சொல்லு. ஏன் மாமா இப்படி பண்றீங்க?
இல்லடா, இல்லாத மூடிய போட்டு யோசிச்சா மட்டும் ஏதாவது மைண்ட்ல வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
வீட்டுக்கு போய் அடி வாங்குவீங்கன்னு தெரிஞ்சு பேசுறீங்க பாத்தீங்களா?
ஆமா, வீட்டுக்கு போய் அடி வாங்கதான் செய்யணும். அதெல்லாம் அப்படியே தொடச்சுட்டு போயிடணும். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இவ எதை யோசிச்சாலும் இவ மைண்டுக்குள்ள வரப்போறது கிடையாது. அதுக்கு ஒண்ணு சாம் ஏதாவது சொல்லி இருக்கணும். அழுகைய வச்சு நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட முடியுமா?
என் தம்பிக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, என்னன்னு தான் எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான்.
தெரியுது, நம்ம போய் உங்க அம்மா கிட்ட கத்துப்போ.
கத்துறது ஒண்ணுதான், கத்தாம இருக்கிறது ஒண்ணுதான். சாம் ஏன் இவ்ளோ அழுகுறாங்கன்னு எனக்கு புரியல. இப்ப யார் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கோமோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா விலகி இருப்போம். அதுவும் நம்ம மேல பிரச்சனைங்கும் போது விலகி தான் இருப்போம். சோ சாம்னால ஷாலு வருத்தப்படுறா, அப்ப சாம் விலகி தானே இருக்கணும். ஒரு ஃப்ரெண்டா நான் கூட ஃப்ரெண்டா பேசலாம், தான் உயிரா நினைச்சிட்டு இருக்காங்களே இன்னும். ஃப்ரெண்டா உயிரா நினைப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. இது ஏதோ காதல், தன்னோட வைஃப் பிரிஞ்சு போற மாதிரி இருக்கு. தன்னோட வைஃபோ தன்னோட காதலியோ ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கிற மாதிரி அழுகுறாங்க சாம். நம்மளால யாருக்காவது பிரச்சனை வந்துச்சுன்னா விலகிதான் போவோம். திவ்யா இருக்கும் போது கூட சாம் எதுவுமே யோசிக்காம அழுகுறாரு. அழு என்னால பார்க்க முடியாது இதுக்கு மேல அப்படின்னு ஏதோ பேசுறாரு. இதே எனக்கும் டவுட் சீதா. சாமுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச போது கூட சாம் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணதான் நான் பார்த்தேன். அப்ப பல டைம் சொல்லியிருக்காங்க சாம் அழுந்துட்டு இருக்காங்கன்னு. ஸோ அந்த டைம்ல நான் மேரேஜ் ஆனனால அழுகுறாங்கன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஒன் வீக் உங்ககிட்ட எல்லாம் பேசல. அதுக்கப்புறமா ஷாலு கிட்ட சாம் ரொம்பலாம் பேசல. இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு டூ டேஸா தான் நல்லா பேசுறாங்க. ஏன் என்னன்னு எனக்கே புரியல. அது இல்லாம ஷாலு டிரான்ஸ்ஃபர் ஆனது ஏதோ அவங்க அத்தை பையன் யாரோ இருக்காங்களாம். ஆமா நானும் பார்த்தேன். எப்படி அவன் வந்த அன்னைக்கு அவளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? இத்தனை நாள் கொடுக்காதவங்க திடீர்னு இன்னைக்கு கொடுத்துருவாங்களா? அதுவும் நைட் ஃபிளைட்னு சொல்லிட்டு இங்க வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. ஏதோ எனக்கு இடிக்கிற மாதிரி இருக்கு கயல். சேம் ப்ராப்ளம் திவ்யா. நானும் யோசிக்கிறேன், எல்லா இடத்துலயும் வந்து நிக்குதே தவிர அதுக்கு ஒரு தீர்வு மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா ஃபிளைட் ஏற வந்தப்போ அவனை பார்த்ததுக்கு அப்புறம் அவனை காணவே காணோம். தெரியல கையில அவ அப்பவே வெளியில போயிட்டான்.
எனக்கு புரியல, அவ வந்தப்போ எதுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்கணும்? கோயின்சிடென்ட் நடந்திருக்கலாம்க்கா.
இல்ல அஞ்சலி, அது எப்படி கோஇன்சிடென்டா நடக்கும்? எவ்வளவு விஷயம் இருக்குல்ல, வேற மாதிரி நடந்திருந்தா கூட நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். அவ கிட்டத்தட்ட இந்த ஆபீஸ்ல டூ இயர்ஸா வேலை பார்த்துட்டு இருக்கா. டூ இயர்ஸா மாங்க மாங்கன்னு உழைச்சிட்டு தான் இருக்கா. அப்பெல்லாம் எதுவுமே கொடுக்கலையே. இவ வந்த நேரம் ஏன் கொடுக்கணும்? ஏ அவனே சும்மா இருந்தான், அவனையே எல்லாரும் குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுதான் அவனே பார்க்க டம்மி மாதிரி இருக்கான். இல்ல அஞ்சலி, அப்படி ஈஸியா நம்ம நினைச்சிடக்கூடாது. ஈஸியா நம்ம விட்டுட்டோம்னு வையேன், இதுவே பெரிய பிரச்சனையே வந்துரும் அஞ்சலி. இப்ப இப்ப விட்டுட்டோம்னு வையேன், அதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது நம்மளால தடுக்க முடியாது அஞ்சலி. எனக்கு என்னமோ அவன் மேல டவுட் நிறையவே இருக்கு. சூர்யா ஷாலு ஏதோ கிஃப்ட் பத்தி சொன்னா, சோ என்னன்னு தெரியல. கால் பண்ணுவா, கால் பண்ணோனே கேட்டுக்கோ சூர்யா.
ஆ ஓகேக்கா.
அதே டவுட் தான் சீதா எனக்குமே இருக்கு. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. சோ இந்த பிரச்சனையை நம்ம சீக்கிரமா விட்டுற கூடாது. அப்பா இனிமே ஷாலு நம்ம கிட்ட எந்த பிரச்சனையும் கேட்க மாட்டா. மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க விட மாட்டேங்கிறாங்க. அப்பாவுக்கு தவிர இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது.
அக்கா நீங்க மறந்துடாதீங்கக்கா, ஷாலு மட்டும்தான் இங்க இல்ல, சூர்யா இங்கதான் இருக்கேன். சோ உங்க பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிப்பேன்க்கா. அதை தீர்த்து வைக்கிறதா இந்த தம்பியோட வேலைக்கா.
நீனும் மறக்கலையா சூர்யா?
மறக்க மாட்டேன். என் அக்காவுக்கு என் ஃப்ரெண்டு கொடுத்த வாக்கும் நான் கொடுத்த வாக்கும் மறக்க மாட்டோம். என் ஃப்ரெண்டு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் என்ன செய்வேன், என் ஃப்ரெண்டுக்காக நான் செய்வேன்க்கா. இங்க மறந்துடாதீங்கக்கா. உங்களுக்காக உங்க தம்பியும் உங்க தங்கச்சியும் நின்று உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்போம். அவளு வேணா இங்க இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா ஷாலு எல்லாமே என்கிட்ட சொல்லுவாக்கா. அவ போகும்போதே சொல்லிட்டு தான்க்கா போனா, அவ்வளவு சீக்கிரம் மறந்துட மாட்டோம்.
நீங்க இன்னமும் ஏன் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க? என்ன நினைச்சாலும் உங்களால அதை தீர்க்க முடியாது.
தீர்க்க முடியாதுங்கிற விஷயம் எதுவுமே இல்லக்கா. சோ கண்டிப்பா ஒரு நாள் நான் தீர்த்து காட்டுவேன். உங்க அக்கா மூஞ்சில நானும் ஷாலுவும் சிரிப்பு கொண்டு வருவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அவ்வளவு சீக்கிரம் உங்க பிரச்சனையை நாங்க மறந்துட மாட்டோம். எங்களுக்குள்ள எவ்வளவு கஷ்டமா இருந்தாலுமே நாங்க அதை செஞ்சுதாக்கா ஆகுவோம். எங்களுக்கு பிரச்சனைனா எங்களுக்கு அவ்வளவு ஃபீல் இருக்காது, அடுத்தவங்களுக்கு பிரச்சனைனா எங்களுக்கு ரொம்ப ஃபீல் இருக்கும்க்கா. அதே மாதிரி எங்களுக்கு பிரச்சனைனா எப்படி எல்லாரும் வந்து நிப்பாங்களோ அதே மாதிரிதான் உங்களுக்கும். நீங்க அதை என்ன புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்க வைப்போம்க்கா. நானும் ஷாலுவும் கொடுத்த வாக்க காப்பாத்துவோம்.
உங்க வாக்கெல்லாம் நீங்க வீட்ல போய் வச்சுக்கோங்க. சரி அஜு, வீட்டுக்கு போலாமா?
ஆ சரி வா. அக்கா கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்க்கா, தலை ரொம்ப வலிக்குதுக்கா.
சாம்
ப்ளீஸ்க்கா எதுவும் கேட்காதக்கா, எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுக்கா. எங்க போறதுன்னு தெரியல, அதான்க்கா உன் மடியை தேடி வந்தேன். எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுக்கா, உன் மடியில படுத்தா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்க்கா.
டே சாம், நீ இன்னும் அழுந்துட்டு தான் இருக்கியா சாம்?
அக்கா எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, அதனால தான்க்கா அழுகிறேன்.
டே சாம், சரி ஓகே, அழுகாத சாம். கண்ணை மூடி தூங்க, தலைவலியில போயிரும். அழுகாதடா, உன் கூட எப்போதும் இந்த அக்கா இருப்பான், அழுகாத. நீ அழுந்தா இந்த அக்கா தாங்க மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல.
அக்கா தலை வலிக்குது, அதனால தான் கண்ணு அந்த கண்ணீர் வருது, வேற ஒன்றும் இல்லைக்கா.
நீ பேசுறது வச்சு எனக்கு நல்லாவே தெரியும் சாம். உன்னை நான் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எதுக்கு அழுகுற எதுக்கு அழுக மாட்டேன்னு எல்லாமே எனக்கு தெரியும் சாம்.
அக்கா உண்மையாலுமே தலை வலிக்குதுக்கா, ப்ளீஸ்க்கா எதுவும் கேட்காத, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது.
சரி ஓகே, கண்ணு மூடி தூங்கு, அழுகாத. நான் இருக்கல, கண்ணு மூடு. எதுக்குடா அழுகுற?
அக்கா நான் இப்ப பேசுற நிலைமையில இல்லை, எதுவும் கேட்காத, கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கிறேன்க்கா.
சரி ஓகே.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகம் உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்தாய் தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதா.